அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டமுள்ள அடியார்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ரஜபு பிறையுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம எல்லோருமே விரும்பக்கூடிய நிறைய விஷயங்களை இந்த அமல் நமக்கு நிறைவேற்றி கொடுக்குது. அதாவது நம்ம எல்லோருமே முதல்ல எதை விரும்புவோம் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படின்னு விரும்புவோம். அதுவும் நமக்கு மட்டும் கிடையாது, நம்மோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவுகள் அனைவருக்குமே நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆசையாக இருக்கும். எல்லோருமே துவா கேட்கும்போது இதைத்தான் கேட்போம், அல்லாவே எனக்கு நீண்ட ஆயுளை கொடு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆயுளை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். அதுவும் எவ்வளவு ஆண்டு காலங்கள், பதினோரு ஆண்டு காலங்கள் நமக்கு ஆயுளை நீட்டித்து தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ரஜபு மாதத்தினுடைய கடைசி ஜுமாவுடைய தினத்துல தான் இந்த அமலை நம்ம செய்யணுமா. அதாவது நம்ம ஓத போகிறது ஒரே ஒரு துவா தான். இந்த துவாவை ரஜபு மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி ஜுமாவில் ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பதினோரு ஆண்டு காலங்கள் நமக்கு ஆயுளை அல்லாஹ் நீட்டிக்கிறான். இது மட்டும் கிடையாது, நம்ம எல்லோருமே கேட்கக்கூடிய துவா இது ஒன்று. அடுத்தது இரண்டாவது என்ன கேட்போம்? நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் வந்து கேட்குற விஷயத்தில் உதவி கொடுக்கணும் அப்படின்னு கேட்போம். இந்த ஒரு துவாவை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்காக வாழ்நாள் முழுக்க உதவி செய்யக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் உருவாக்குறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. இன்னும் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் நம்ம விரும்பக்கூடிய, ஆசைப்படக்கூடிய, நம்ம தேடி திரியக்கூடிய ஆடம்பரமான சொகுசான பெருவாழ்வை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இந்த துவாவை ஓதுனா நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தினர்கள் அனைவருக்குமே இது கபூலாகும். எவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு துவா பாருங்க. இன்றைக்கு இந்த பதிவை கேட்ட உடனேயே பார்த்து இந்த துவாவை ஒரு முறை ஓதிடுங்க. உங்களுக்காக அரபி தமிழ் இதனுடைய பொருளை போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க. ஏன்னா இப்போது இந்த வீடியோவில் நான் போடக்கூடிய அந்த ஒரு துவா உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்காது. இன்னும் சில எழுத்துக்களில் ஹரக்கத் இருக்காது, உங்களுக்கு ஓத சிரமமாக இருக்கும். இன்னும் ஓத நல்லா தெரிஞ்சவங்க தான் அதை வந்து சுலபமாக ஓத முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லோருக்காகவுமே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து ஒரு முறை இன்றைக்கு ஓதிடுங்க. ஓதிய உடனேயே உங்களுக்காகவும் உங்கள் குடும்ப நபர்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காகவும் துவா செய்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படின்னா அதுதான் யா அஜல்ல மின்குல்லி ஜலீல், யா அக்ரம மின்குல்லி கரீம், வயா அஸ மின்குல்லி அசீஸ், அகிஸ்னி யா கியாசல் முஸ்தகீசீன பிஃபலலிக வஜூதிக வ கரமிக வ முத்த உம்ரினா வ ஹப்லனா மில் லதுன்க அம்ரன் பில் ஆஃபியத்தி யாதல் ஜலாலி வல்லிக்ராம். இதனுடைய பொருளை கவனிங்க. நம்ம எல்லோருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுறணும். கேட்டுட்டா இன்ஷா அல்லாஹ் அது கபூல் ஆகிருச்சுன்னா இரு உலகிலுமே பெருவாழ்வு நம்ம வாழ்ந்துடலாம். இப்போது அதனுடைய பொருளை பார்க்கலாம். அனைத்து வஸ்துக்களின் மீதும் மாண்பு மிக்கவனே, அனைத்து வஸ்துக்களின் மீதும் சங்கையாளனே, அனைத்தையும் மிகைத்தவனே, அழைப்பவர்களின் அழைப்பிற்கு உதவி செய்பவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டும் உன்னுடைய பெருந்தன்மையை கொண்டும் உன்னுடைய தாராள மனப்பான்மையை கொண்டும் உன்னிடமே கேட்கிறேன். எங்களுடைய ஆயுளை நீட்டித்து அதிலே ஆஃபியத்தை, அதாவது நிறைவான பெருவாழ்வை எங்களுக்கு வழங்குவாயாக. நீயே மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனாக இருக்கின்றாய். எப்படிப்பட்ட மகத்தான வார்த்தையை கொண்ட துவாவாக இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அல்லாஹ்வை புகழ்ந்து எனக்கு உதவி செய் யா ரப்பே, எனக்கு இரு உலகிலும் பெருவாழ்வு கொடு அப்படின்னு நம்ம கேட்கும்போது அல்லாஹ்தாலா நமக்கு கொடுக்காம விட்டுருவானா? அதுவும் ரஜபு மாதத்துல ஜும்ஆவுடைய தினத்தன்று நம்ம இதை கேட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு சிறப்பாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்குறத விடவும் அல்லாஹ் சிறந்ததை நமக்கு கொடுப்பான். இந்த துவாவை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்கு பல சிறப்புகள் காத்துட்ருக்கு. முதல் சிறப்பு, நம்முடைய வாழ்நாள் முழுக்க நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தர்றானா. இது ஒரு நற்செய்தி. இரண்டாவது நற்செய்தி, நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் அல்லாஹாலா ஆயுளை நீட்டித்து கொடுக்கிறான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. அதுவும் பதினோரு ஆண்டு காலம் நமக்கு நீண்ட ஆயுளை கொடுக்குறான்.
இன்னும் இது நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய குடும்பத்தினர், நமது பிள்ளைகள் அனைவருக்குமே அல்லாஹ் ஆயுளை நீட்டித்து கொடுக்கிறான். இன்னும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீண்ட ஆயுள் மட்டும் கிடையாது, அந்த ஆயுளில் பெருவாழ்வு கொடிய அல்லாஹ், ஆஃபியத்தை கொடிய அல்லாஹ்னு நம்ம கேட்குறோம். ஆஃபியத் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் தேடி திரியக்கூடிய அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. ஆஃபியத் அப்படின்னா ஆரோக்கியம், மகிழ்ச்சி, செல்வம், இன்னும் நிம்மதி, இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆஃபியத்திற்கு பின்னாடி ஏராளமான வார்த்தைகள் பொதிஞ்சிருக்கு. அந்த ஆஃபியத்தை நம்ம கேட்குறோம், அதுவும் இரு உலகிலும் கேட்குறோம். இந்த உலகிலும் நமக்கு கிடைக்கும், இன்ஷா அல்லாஹ் மறுமையிலும் அப்படிப்பட்ட பெருவாழ்வு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இந்த துஆவை இன்றைக்கு பார்க்கக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே பார்த்ததுமே ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் துஆ செய்து கொள்ளுங்கள். அப்படி நமக்கு அந்த துஆ கிடைச்சிருச்சு, கபூல் ஆகிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் யார் அதிர்ஷ்டசாலி? நம்மளாக தான் இருக்க முடியும். எனவே நல் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, நீண்ட ஆயுளை நமக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் நிறைவான பெரு வாழ்வை இரு உலகிலும் நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் கொடுக்கக்கூடிய இந்த சிறந்த மகத்தான துஆவை இன்றைக்கு ரஜபு கடைசி ஜுமாவுடைய தினத்தில் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.